ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பசங்க வந்து நம்ம உள்ளூர்கார பசங்க, நம்ம சுட்டி பசங்க, நம்ம பாருங்கள் குட்டி பசங்க பூராமே ஸ்கூலில் படிக்கிற பசங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமை லீவில் என்ன பண்ணியிருக்காங்க, ஆற்றுக்கு மீன் பிடிக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு மீன் பிடிச்சாங்களோ இல்லையோ, அங்கே ஒரு தண்ணியில் வந்து ஒரு நீர் பறவை ஒன்று அவங்களுக்கு கையில் சிக்கியிருக்குது. அதை பாருங்கள், பார்த்து என்ன பண்ணிக்கிருக்கிறாங்க பாருங்கள். எடுத்து அவ்வளோ சூப்பராக அதை க்ளீன் பண்ணி மசாலா பொடி, உப்பு அப்படி இப்படின்னு போட்டு காரசாரமாக பயங்கரமாக பண்ணிக்கிருக்காங்க. இதை வந்து கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவோம். ஆமாம், நம்ம கிராமங்களில் முன்னாடிலாம் நிறைய கூட்டாஞ்சோறு அப்படி இப்படின்னு ஆக்குவாங்க. நிறைய இப்போ வந்து மறந்துக்கிட்டு வருது, அதெல்லாம் இப்போ விட்டுட்டாங்க. ஆனால் இந்த பசங்க இங்கே பாருங்கள், மீனை வாங்கி மீனை எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த மசாலா போட்டு நமக்கே எச்சி விடுற மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. அவங்க சந்தோஷத்தை பாருங்கள், அவங்க முகத்தில் உள்ள சிரிப்பை.
ஏ புடிக்குது.
இந்த இது எங்கள் கோடி ரூபா கிடைத்தாலும் கொடுத்தா கூட இந்த மாதிரி ஒரு சிரிப்பு, ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஆமாம், நல்லா படிக்கிற பசங்க படிக்கிற நேரம் போக இந்த லீவு நாட்களில் வந்து இப்படி ஆற்று பக்கம் போயிட்டு அதை பிடிச்சிட்டு வந்து அதை வீட்டுக்கு ஊருக்கு பக்கத்தில் அவங்களா கல் இது பண்ணி அடுப்பு ரெடி பண்ணியிருக்காங்க.
நிறையா ஊற்றிட்டாங்க.
ரெடி பண்ணி சட்டியை கொண்டு வந்து இங்கே பாருங்க, மீனை போட்டு வறுக்கிறாங்க. அதை பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே எச்சி விடுற மாதிரி இருக்குது பாருங்கள். அடையாப்பா, அடடடடா, சூப்பராக பண்ணிக்கிருக்கிறாங்க. ஆமாம், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
அதை மட்டும் வைடா. அங்கிட்டு எண்ணெயே இல்லடா.
நானும் எங்க வீட்டு ஆர்வ கோளாறுல போய் திறந்து தண்ணி வரல.
திறந்து பார்த்தேல போய். அதை விரட்டி விடுறா முத போட்டு.
ஏன் இப்படி கூட்டமா இருக்கு?
நான் பாத்துக்கிறேன்டா, நீ பிச்சை வேலையெல்லாம்.
டேய், அப்ப மாதிரி தள்ளி விட்டுறாங்க.
நான்லாம்
ஏ காட்டுறா, டேய் சிங்கு.
ஏறாடா.
இவங்க தான் கிராமத்து வாசிகள். கிராமத்தில், ஆமாம், காட்டு வாசிகள்.
தும்பாயிடா. என்ன?